Sri Lakshmi Sahasram ப்ராரம்பஸ்தபகம் slokam இரண்டு. அசத்ருஷம் அருணாப்ஜதிருஷம் பிரஸ்வின்ன பயோதர ஸ்புரன்மூர்த்திம் மனசி ததீமஹி சததம் லோகானாம் மாதரம் பிதரம் ச. இதில் இரண்டாவது வரியும் நான்காவது வரியும் சற்றே மாறுபட்டு பாடபேதத்தோடு வருகின்றது. அசத்ருஷம் அருணாப்ஜதிருஷம் பிரஸ்பீத பயோதர ஸ்புரன்மூர்த்திம் மனசி ததீமஹி சததம் மாதாரம் மாதரம் ச லோகானாம். இந்த ஸ்லோகம் ஒரு ஸ்லேடை அடிப்படையில் அமைந்துள்ளது. பெருமானை பற்றி சொல்லும் பொழுது ஒப்பற்றவரும் சூரியனையும் சந்திரனையும் தனது இரண்டு கண்களாக உடையவரும் நீருண்ட மேகம் போல் விளங்கும் கருத்த திருமேனியை உடையவரும் திரிவிக்ரமாவதாரத்தில் மூன்று உலகங்களையும் அளந்தவருமாகிய எம்பெருமான் நாராயணனை தியானிக்கிறேன் என்று பொருள். தாயாருக்கு சொல்லும் பொழுது பெருமாளுக்கு ஒப்பானவரும் தாமரை போன்ற கண்களை உடையவளும் இந்த லோகத்தில் உள்ள ஜீவன்களான குழந்தைகளை ரட்சிப்பதற்கான பால் பெருக்கினை உடைய ஸ்தனங்களை உடையவளும் மூவுலகங்களுக்கும் தாயான மகாலட்சுமியை தியானிக்கிறேன் என்று பொருளாகின்றது. அசத்ருஷம் அருணாப்ஜதிருஷம் அசத்ருஷம் அருணாப்ஜதிருஷம் அசத்ருஷம் அருணாப்ஜதிருஷம் பிரஸ்வின்ன பயோதரஸ்புரன்மூர்த்திம் பிரஸ்வின்ன பயோதரஸ்புரன்மூர்த்திம் பிரஸ்வின்ன பயோதரஸ்புரன்மூர்த்திம் மனசி ததீமஹி சததம் மனசி ததீமஹி சததம் மனசி ததீமஹி சததம் மாதாரம் மாதரம் ச லோகானாம் மாதாரம் மாதரம் ச லோகானாம் மாதாரம் மாதரம் ச லோகானாம். அசத்ருஷம் அருணாப்ஜதிருஷம் பிரஸ்வின்ன பயோதரஸ்புரன்மூர்த்திம் மனசி ததீமஹி சததம் லோகானாம் மாதரம் பிதரம் ச. அடியேன் தன்யோஸ்மி.